ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஏசா சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ற கதையை பார்க்க போறோம். ஈசாக்கு அவரோட நாற்பதாவது வயதுல ரபேக்காவை திருமணம் செய்யறாரு. அவங்களுக்கு இருபது வருஷம் பிள்ளை இல்லாம இருந்துச்சு. மலடியா இருந்த அவரோட மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செஞ்சப்போ ஆண்டவர் ஈசாக்கோட வேண்டுதலை கேட்டு ரபேக்காள் கற்பம் தரிக்கும்படி செய்யறாரு. அவளோட கர்ப்பத்துல பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டே இருந்தாங்க. இப்படியானால் எனக்கு எப்படியோ அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல ரபேக்காள் விசாரிக்கும்படி போனாள். அதுக்கு கர்த்தர், ரெண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்துல உண்டாயிருக்கிறது, இரண்டு விதமான ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவங்கள ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தை பார்க்கிலும் பலத்திருப்பாங்க, மூத்தவன் இளையவன சேவிப்பான் அப்படின்னு சொல்றாரு. ரபேக்காள் இதெல்லாம் அவங்களோட மனசுல வச்சிருந்தாங்க. பிரசவ காலம் வந்தப்போ அவளோட கர்ப்பத்துல இரட்டை பிள்ளைகள் இருந்தாங்க. மூத்தவன் சிவந்த நிறம் உள்ளவனாயும் உடம்பு முழுசும் ரோம அங்கி போர்த்தினவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா அப்படின்னு பேரிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனோட சகோதரன் தன்னோட கையினால ஏசாவின் குதிக்கால பிடிச்சிட்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு அப்படின்னு பேரிடுறாங்க. ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும் போது ஈசாக்கு அறுபது வயசா இருந்தார். அந்த பிள்ளைங்க பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் ஏசா வேட்டையில வல்லவனும் காடுகளிலேயே சஞ்சரிக்கிறவனுமா இருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்தான். ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கோட வாய்க்கு ரொம்ப ருசியா இருந்ததுனால ஏசாவின் மேல பட்சமா இருந்தார். ரபேக்காலோ யாக்கோபின் மேல பட்சமா இருந்தாள். ஒரு நாள் ஏசா காட்டுல இருந்து ரொம்ப டயர்டா வந்தப்போ யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான். அப்போ ஏசா யாக்கோப பார்த்து, இந்த சிவப்பான கூழ்ல எனக்கு கொஞ்சம் சாப்பிடுறதுக்கு தான், ரொம்ப பசிக்குது அப்படின்னு கேக்குறான். அப்போ யாக்கோபு, உன்னோட சேஷ்ட புத்திர பாகத்தை இன்னைக்கு எனக்கு விற்று போடு, அப்போ நான் இந்த கூழை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஏசா, இதோ நான் சாக போறேன், இந்த சேஷ்ட புத்திரம் பாகம் மட்டும் எனக்கு இருந்து என்ன அப்படின்னு சொல்லி அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை யாக்கோபுக்கு விற்று போட்டான். அப்போ யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் குடிக்க கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன்னோட சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். மீண்டும் வேற ஒரு பைபிள் ஸ்டோரியில சந்திக்கலாம். Bye friend.